ஒன்று பாப்பா, ஒன்று பத்து.
எனக்கு
எடு எடுடி எடு.
எடுத்துட்டேன்.
சிவன் சொத்து இவன் சொத்து உல்லாசமாகிவிடும்.
உடனாசம் எடுத்தேன்.
குத்துடா குத்துடா, ஏய் குத்துடா.
மகாராஜா நீங்களா?
என்னடா என்ன குத்து வர்ற?
நீங்க தானே குத்துடா குத்துடா.
ஆ கால் கால்
குத்து.
குத்திட்டேன்.
எந்திரி.
இரு இரு.
இது என்ன சிரிப்பு? அவரு ஆ சிரிச்சார்ல தப்பா. கபினத்து.
மனிதனாக பிறந்து விட்டால் பிறந்தவுடனே அவனுக்கு பகையாளி என்பவன் முடிவாகிறான்.
சபாஸ். சரி.
அப்படி இருக்க என்னை கண்டாலே இந்த உலகம் நடுநடுங்குகிறது, பயந்து ஓடுகிறது.
ஆ
என்னை பார்த்தாலே தீய சக்தி ஒன்று வருகிறது என்று எண்ணுகிறார்கள்.
ஆஹா.
நான் கெட்டவனா?
இல்லை இல்லை,
நான் கெட்டவனா? நான் கெட்டவனா?
கெட்டவன் தான், கேடு கட்டவன்.
உன்னை அடிச்சா நான் கெட்டவனாயிருவனா?
இல்லை இல்லை, நீங்க நல்ல மனசுக்காரன்.
ஏன்டா இப்படி அடி வாங்கி சாவற?
ஏ அவன் கேன கொஞ்சம் அடிக்கிறான்டா, என் தூத்து வாங்குறா, கொலை முடி சாடுறாடுறா.
நான் நல்லவனா கெட்டவனா?
சும்மா.
அம்மா நீ சொல்லு. நான் நல்லவனா கெட்டவனா?
கெட்டவன் சொல்.
கெட்டவன். எப்படி நீ கெட்டவன் சொல்லலாம்? எனக்கு நடந்த கொடுமை என்னவென்று தெரியுமா?
என்னானது?
ஏய், எங்கடா போன?
ஓ இங்க பின்னாடி பின்னாடி சைலண்ட் சைலண்ட்.
ஒரு நாள் ஒரு தினத்திலே தேவாதி தேவர்களும் அசுராதி அசுர கூட்டமும் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வரும் தருவாயில் ஒரு நாள் ஒரு தினத்தில் என்ன நடந்தது தெரியுமா?
ஆ ஆ சபாஸ். தருவாயில் என்ன நடந்தது?
வைகுண்டத்தில் இருந்திருக்கூடிய திருமால லட்சுமியும் பாற்கடலிலே பலி கொண்டிருக்கும் பொழுது தூர்வாச முனிவராகப்பட்டவர் லட்சுமியுடைய பாத்த பணிகிறார்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
எப்படி?
பாதத்தை பணிகிறார்.
அம்மா தாயே ஆசீர்வாதம் கொடு என்று பணிகிறார்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது லட்சுமி பார்க்கின்றார், உனக்கு லட்சுமி கடாட்சியம் பொருந்திய ஒரு அழகிய பூ மாலை.
பொருந்திய ஆஹா அழகிய பூ மாலை.
எப்படி அந்த மாலையை கொடுத்து தூர்வாச முனிவரே இதை
ஆ ஆ
முன்னாடி திரும்பி உட்கார்றியா?
பெற்றுக்கொள் அப்படி என்று சொல்றாங்க.
காட்டா
சரி.
இந்த தூர்வாச முனிவர் இந்த மாலையை வாங்கிட்டு என்ன பண்றாரு?
அத்தை மடியில் கொஞ்ச நேரம் கூறு.
இந்த மாலை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், நமக்கு என்ன பயன்?
பண்ண போறோம். ஆ
நம்மளே ஒரு சன்னியாசி.
அத்தை மடியில்
ஆ சன்னியாசி
எப்படி கொடுத்தால் வரும்,
வேண்டாம்.
கொடுத்தால் சாபம் சாபம்.
இட்டால் சாபம். இப்படிப்பட்ட ஏழரை கோபத்தை வச்சுக்கிட்டு இந்த பூமலரை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டு அப்படியே
ஆ பண்ண போறோம்.
கால் தத்தான மசா காலே மறுத்து போயிடும்.
கிட்டு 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 எப்படி
கிடு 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 கிடுன்னு நடந்தார்.
இப்படி கிட்டு கிட்டு நடந்து பார்க்கும் போது
போது
எதுக்காப்புல ஒரு ஆளு.
ஆமா கோயில் பூசேரி.
யார் அவர்? ஏய்,
சரி. இல்லை இல்லை இல்லை, இகுத்தாப்பில் ஒரு ஆள் யார் பார்க்கிறார்.
யாரோ ஒருவர் வருவதை பார்க்கிறார். ஜராவதம் என்று சொல்லக்கூடிய பட்டத்து வெள்ளையான மீது தேவேந்திரன் ஒய்யாரமா வரான்.
ஆ
எப்படி தேவேந்திரன் ஒய்யாரமா வர்றான்?
வரார்.
இந்த யானையை தேவேந்திரனை பார்த்தா அவ்வளவு ஒரு அழகா இருக்குது.
ஆ ஆஹா
அவர் வரக்கூடிய தோரணை மிக அழகா இருக்குது.
ஆ
இந்த பூமாலைய இந்த இந்திரனுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்?
ஆ ஆஹா.
எப்படி இருக்கும்?
அருமையாக இருக்கும் என்பதற்காக யானையுடைய பிடரின் மீது இந்த பூமாலை வச்சுட்டார்.
அருமையா இருக்கும் ஆ பூமாலையை வச்சுட்டார்.
யாரே? தூர்வாச முனிவர்.
சரி.
இந்த யானை என்ன பண்ணுச்சு? யானையோட பிடரி மீது பூமாலை வச்சா என்ன ஆகும்?
ஆ ஆமாம்.
வலிக்கிட்டு கீழே விழுந்துடும். இந்த வலிக்கிட்டு இந்த பூமாலை கீழே பூமியில கிட்டீர்னு விழுந்துருச்சு. இதை பார்த்து அந்த யானை என்ன பண்ணுச்சு?
ஆ
இந்த பூமாலைய டக்குன்னு ஒரு அழுத்து
ஒரு அழுத்து
பார்த்த உடனே தூர்வாச முனிவருக்கு கடும் கோபம் ஆயிட்டது.
ஆ
என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது, நம்ம கொடுத்த பூமாலைய இந்த ஐராவதம் என்று சொல்லக்கூடிய யானை அவமானப்படுத்திருச்சு.
ஆ
கேளடா இந்திரா, நான் கொடுத்த பூமாலை அவமதித்தபடியால் உன்னுடைய தெய்வலோகத்தில் லட்சுமி கடாட்சமெல்லாம் மறந்து உன் சக்திகளும் இழந்து நீ ஒரு நடை பிணமாக பிழைப்பாய் போ அப்படி என்று சாபத்தை கொடுத்து விட்டான்.
ஆ ஆ ஆ சாபத்தை கொடுத்து விட்டார்.
சாபத்தை கொடுத்து உடனே தேவேந்திரா பார்க்கிறான், முப்பத்தி முற்கோடி தேவர்களுக்கு சக்தி குறைஞ்சிருச்சு.
ஆ ஆ சரி.
எப்படி?
முக்கோடி
எண்ணற்ற ரிஷிமார்களுக்கு சக்தி குறைஞ்சிருச்சு.
சக்தி குறைஞ்சிருச்சு.
தேவாதி தேவர்கள் ஒரு பக்கம், அசுராதி பக்கம் அவங்களுக்கு சக்தி குறைஞ்ச உடனே அசுராதி அசுரர்களுக்கு என்னாச்சு?
ஆ ஆ என்ன ஆனது?
இந்த தேவர்களை அடிமைப்படுத்தணும்.
ஆ சரி, அடிமைப்படுத்தணும்.
எப்படி?
ஆ
அப்படி என்பதற்காக இந்த தேவர்கள் ஒரு பக்கம் இருக்க, அசுரர் ஒரு பக்கம் இருக்க, தேவர் என்ன பண்ணாங்க?
ஆ ஆ
வைகுண்டம் சென்று இப்படி தூர்வாச சாபம் கொடுத்துட்டாரு, இப்படி இருந்த தேவர்கள் இருந்து போய்விடுவோம், இந்த உலகத்தை காப்பாற்றுவதார் யாராலே முடியாது என்பதற்காக யோசித்தார், சிந்தித்தார், செயலுக்கு வந்தார்.
சரி. ஆ ஆஹா. ஆ முடியாது
உலகத்தில் என்ன பண்ணணும்? திருப்பார் கடல்ல தேவாமிர்தம் கடையணும்.
சரி.
எப்படி?
தேவம் அமிர்தம்.
தேவாமிர்தம் தேவாமிர்தம் கடைஞ்சாதான் தேவர்கள் உயிர் பிழைக்க முடியும் என்று உரைத்து விட்டார் விஷ்ணு பகவான்.
ம் சரி சரி.
உடனே என்ன பண்ணாங்க? மந்தகிரி வலையை மத்தா வைத்து வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை ஆனா கயிறாக திருட்டி தேவர் ஒரு புறமும் அசுர ஒரு புறமும் என்ன அமிர்தம் கடையிறாங்க.
வைத்து திருட்டி ஆ சரி.
அமிர்தம் கடையும் போது என்னாச்சு? இந்த பாம்புடைய இந்த பக்கம் இந்த பக்கம் பிடிச்சி இழுத்தா என்னாகும்? பாம்புக்கு வலி எடுக்கும்.
ஆமாங்க.
வலி எடுத்த என்னாகும்?
என்னாகும்?
வாயிலுக்குடைய விஷத்தை திருப்பார் கடல்ல கக்கிருச்சு.
ஆ சரி.
உள்ள விஷமா இருக்கும் அல்லவா?
ஆமாங்க.
அந்த விஷத்தை எடுத்து உண்டால் தேவர்களும் அசுரர்களும் அழிந்து போய் விடுவார்கள் என்பதற்காக சிவன் என்ன பண்ணாரு?
அழிந்து போய் விடுவார்கள். ஆ
அந்த விஷத்தை எடுத்து அப்படியே விழுங்குறார்.
முழுங்குறாரு. ஆ
அப்போ மாயவர் சொல்றார், சிவன் விஷத்தை விழுங்கி விட்டார், இந்த உலகம் அழிந்துவிடும் என்பதற்காக என்ன பண்ணாங்க?
என்னவென்று? அழிந்து விடும்
பார்வதி போய் தன்னுடைய கணவனுடைய கழுத்தை இப்படி இறுக்கி பிடித்துக் கொண்டார். இறுக்கி பிடிச்சோன்னு என்னாச்சு?
என்னானது?
சிவனுடைய அந்த விஷமாகப்பட்டது அந்த தொண்டையிலேயே நின்றுச்சு.
நின்னுக்குச்சு, இங்கே நின்னுக்குச்சு.
எப்படி? ஆ, தேவர்களுக்காக விஷத்தை எடுத்து உண்ட சிவனுக்கு என்ன பெயர்?
ஆ என்ன பெயர்?
திருநீலகண்டன் என்று ஒரு பெயர் வைத்தார்.
ஓ, திருநீலகண்டன் என்று.
ம் பிறகு என்ன ஆனது?
சரி.
தேவமிர்தம் கடைந்து
ஆ
தேவாமிர்தம் கடைந்து தேவாமிர்தத்தில் எண்ணற்ற கணக்கான பொருள் பொருட்கள் இருந்தது.
ஆ சரி.
இந்த பொருள் எல்லாம் தேவன் எடுத்துக்கொண்டு அசுரர்களுக்கு என்ன கொடுத்தாங்க?
ஆ என்ன கொடுத்தார்?
மது, மங்கை, மாமிசம் இந்த மூன்றை கொடுத்து அசுரர்களை முட்டாளாக்கி விட்டார்கள்.
ஆஹா. ஆ ஆஹா.
அன்றிலிருந்து வைத்தியர் வஞ்சகம், இந்த தேவனை கொன்று மடித்து தீர வேண்டும், தேவனை கொன்று விட்டால் இந்த உலகத்தை நாமே ஆளலாம் என்ற எண்ணம் கொண்டு என்ன பண்ணா, எண்ணற்ற கணக்கான அசுர கூட்டமெல்லாம் என்னென்னமோ செஞ்சோம்.
ஆ ஆ என்ன பண்ணு? சரி.
செய்து முடித்தோம்.
ஆ ஆஹா.
இந்த தேவர்களை கொல்ல முடியவில்லை.
ஆ
இந்த தும்சகாசுரனை கொல்ல வேண்டும் என்றால் எப்படி மட்டும் வீரர் பிறக்க வேண்டும்?
என்றால் ஆ போய்
ஏய், எனக்கு இருப்பது ஆயிரம் கவசம், இரண்டாயிரம் குண்டலம், ஆயிரம் சிரம்.
ஆஹா. குண்டலம்.
என்னுடைய ஒரு சிரத்தையும் இரண்டு குண்டலத்தையும் ஒரு கவசத்தை எடுக்கணும்னா வருஷத்துல எத்தனை மாசம்?
ஆ பன்னெண்டு மாதம்.
பன்னெண்டு மாசம்.
ஆமாம்.
வருஷத்துல பன்னெண்டு மாசம்.
ஆ.
இந்த பன்னெண்டு மாசமும் ஒருவன் என்னுடன்